Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். Kitchen tips, cleaning tips, cooking tips, அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டன்ட் ஒரு ஹேர் டையும் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். லைவாக தான் காமிச்சிருக்கேன். என்னோடய ஹேரும் நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன டிப்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு ஹேர் டை நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட்டுக்கு நீங்கள் கையில் கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அலர்ஜி பிரச்சனையும் ஒவ்வாமையும் இல்லைன்னா நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா நம்ம ரெகுலராக ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு நம்ம ஸ்நாக்ஸு நம்ம சம் செஞ்சு கொடுப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ஸ்டன்ட் போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம இட்லிக்கு மாவெல்லாம் அரைச்சோம்னா அதிலேருந்து ஒரு கப் மாவு எடுத்துக்கோங்க. அதில் இஞ்சி கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கருவேப்பிலை, மல்லி இலை, வெங்காயம் இதை மட்டும் நீங்கள் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இந்த மாதிரி கிள்ளி போட்டிங்கன்னா ஆயில் ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி கிள்ளி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான போண்டா ரெடி. நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்கும். இதே நீங்கள் வடை மாதிரி மெது வடை மாதிரி கூட போடலாம். அப்படி போடும்போது தண்ணி தெளித்து மாவு கலந்துக்கோங்க. இல்லைன்னா ஆயில் அதிகமாக குடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ரெசிப்பியை உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நான் பாருங்கள் இந்த மாதிரி மாவு எடுத்துட்டேன். அதில் வந்து மல்லி இலை, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நான் போட்டு இப்போ கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் கிள்ளி போடுறதுனால கொஞ்சம் இலகுவாக நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வடையாக தட்டி போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி தெளித்து நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா மெதுவடை பதத்துக்கு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ஆயிலில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா மேலே கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டாக தெரியும். அந்த மாதிரி இருந்தால் ஆயில் சூடேறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிள்ளி போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்துட்டிங்கன்னா கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம்.
நம்ம கடைகள்ல எல்லாம் நம்ம அதிகம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே. பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக சூப்பராக மேலே வந்து கிறிஸ்பியாக உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முட்டை அவிக்க அவிச்சிட்டு நம்ம முட்டையை உரிக்கும் போது அந்த முட்டையினோட சதைப்பகுதி ஓட்லேயே ஒட்டி வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம சூப்பராக முட்டை உரிக்கலாம். முட்டை வேக வைக்கும்போது நீங்கள் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி அது கூட ஒரு ரெண்டு ட்ராப் ஆயில் விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஆயில் கூட நம்ம ஆட் பண்ணி நம்ம வேக வைக்கும்போது முட்டையோட சதைப்பகுதி இந்த ஓட்டில் ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போது அந்த முட்டை எப்படி நம்ம உரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முட்டை வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரில் அந்த முட்டை ஆறின உடனே டம்ளரில் முட்டையை போட்டுட்டு இந்த மாதிரி மேலே ஒரு கை அடியில் ஒரு பை கை வச்சுட்டு நல்லா குலுக்கி கொடுத்தீங்கன்னா அங்கங்கே கிராக் விழும். அந்த கிராக்லேருந்து நம்ம உரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கூட அந்த சதைப்பகுதி வராமல் அந்த ஓடு ஈஸியாக நம்ம உரிக்கிறதுக்கு, முட்டையினோட ஓடு பகுதியை நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் உரித்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முட்டையை கட் பண்ணுறதுக்கு நம்ம கத்தியெல்லாம் தேவையே படாது. கத்தி இல்லாமல் நம்ம ஒரு நூலை வச்சே நம்ம கட் பண்ணலாம். நூலில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறீங்களா? இந்த மாதிரி ஒன் சைடு வந்து நூலை வந்து க பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு கார்னர் பகுதியில் அந்த நூலை இழுத்திங்கன்னா சூப்பராக வந்து முட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை நாலாக கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நூலை வச்சு சூப்பராக கட் பண்ணி எடுத்துட்டோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ குழந்தைங்களாம் ஸ்கூல் போகும்போது நம்ம முட்டையை வேக வச்சுட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு கத்திலாம் தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஈஸியாக ஒரு நூல் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக நாலாக கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீஸ் போட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் நம்ம வச்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், பெப்பர், சால்ட்டு மட்டும் போட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். எத்தனை பீஸ் வேணாலும் நம்ம நூலை வச்சு நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த டிப்பும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பால் பாத்திரமாகட்டும் இல்லை காஃபி பாத்திரமாகட்டும் இந்த மாதிரி தீஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு மறந்துடுவோம் சில டைம். அந்த மாதிரி இருக்கும்போது அதில் அடி பிடிச்சிரும். அந்த அடி பிடிச்ச பாத்திரத்தை ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுனா ரெண்டு மூடி வினிகர் ஊற்றிக்கோங்க. ரெண்டு மூடி வினிகர் ஊற்றிட்டு நம்ம நார்மலாக டிஷ்வாஷ் லிக்விட் எது இருந்தாலும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்ரு ஒரு ஒரு டம்ளர் ஆட் பண்ணி நல்லா ஸ்டவ்வில் நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணுங்கிற அவசியமே இருக்காது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம எந்த ஒரு பொருளும் கடைகள்லேருந்து காசு கொடுத்து வாங்குறதில்ல. நம்ம நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூண்டுலாம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச பூண்டு தோலை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான். இந்த இந்த பூண்டு தோலில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. முடி வளர்ச்சி நல்லா இருக்கும், பொடுகு நீக்கும். பூண்டில் சல்பர் கலவை அதிகமாக இருக்கிறதுனால முடி உடைதல், உதிர்வு எல்லாமே தடுக்கும். சைனிங்காகவும் பளபளப்பாகவும் வச்சுருக்கோம். இந்த பூண்டு எண்ணெயை பூண்டு எண்ணெய் வந்து நம்ம நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணி முப்பது நிமிடங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நான் பூண்டு தோல் எடுத்துக்கிட்டேன். நம்ம எந்த ஒரு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணினாலுமே அயன் கடாய் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்க சத்துக்கள் நமக்கு முழுமையாக நம்ம ஹேருக்கு கிடைக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பூண்டு தோல் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி இரும்பு கடாயை வச்சுட்டு இரும்பு கடாய் ஹீட் ஆனதையும் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பூண்டு தோலை போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பிளாக்காக மாறணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வேறு எந்த ஒரு பொருளும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஃபைனலாக இது கூட நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு லாஸ்ட்டாக சொல்கிறவாங்க. இப்போது நல்லா லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நமக்கு கோல்டு பிடிச்சிருந்தாலுமே சளி பிடிச்சிருந்தாலுமே இந்த பூண்டு தோலை நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதனால் அதிலிருந்து வரும் ஒரு மணம், சூப்பரான மணம் வரும், நல்ல வாசனை. அந்த வாசனை நம்ம முகந்து பார்க்கும்போது நம்ம சளி பிடிச்சிருந்தா கூட அந்த இதை சளியும் குறைக்கும். அந்த தன்மை இந்த பூண்டு தோலுக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு மத்தோ இல்லை இடி உர இடி உரல் இருக்கு இல்லையா, அதில் கூட வச்சு நீங்கள் கலந்தீங்கனாலே போதும், நல்லா பவுடராக கிடச்சிரும். நான் வந்து மிக்சியில் தான் இன்றைக்கி அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக கருகருன்னு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கெமிக்கல் ஹேர் டைலாம் நீங்கள் கடைகளில் வாங்கி உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணி உங்கள் ஹேரை நம்ம அங்கங்கே ஒவ்வொரு நரைமுடி இருந்தாலும் நம்ம கெமிக்கல் ஹேர் டை வாங்கி பயன்படுத்தும் போது நம்மளோட ஹேர் முழுமையாக நரைமுடி வந்துடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான பவுடரை நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம பாருங்கள், எதுவுமே கலக்கலை. இந்த பவுடர் மட்டுமே நம்ம கைகளில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ கருகருன்னு இருக்குது பாருங்கள். இது கூட நம்ம இன்னொரு பொருள் நம்ம சேர்த்து ஆட் பண்ணும்போது இன்னும் இன்னும் ஒரு நல்ல அடர்த்தியாக திக்கான பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கூட நான் வந்து விளக்கெண்ணெய் தான் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சளி பிடிச்சிருந்தா விளக்கெண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணி ஹேர்க்கு அப்ளை பண்ணும்போது மேலும் சளி வந்து அதிகப்படுத்தும். அதனால் கடுகு ஆயில் இல்லை தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி விளக்கெண்ணெய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ஹேர் டை நம்ம ஹேர்க்கு அப்ளை பண்ணும்போது எந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அப்ளை பண்ணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. கலக்கும் போதே பாருங்கள், நல்ல ஒரு சைனிங்காக பிசு பிசுப்பெல்லாம் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயில் விட்டுருக்கோம், கைகள்லாம் பிசு பிசுன்னு இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ இதை வந்து நம்ம நம்மளோட ஹேரில் ஆயில் இல்லாத ஹேரில் தான் நம்ம இதை அப்ளை பண்ணுறோம் ஹேருக்கு அப்படின்னா ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. முடியை நல்லா முத நாளே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு ஆயில் பிசுக்கும் இல்லாமல் இருக்க ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அன்றைக்கே நீங்கள் அப்ளை ப நார்மல் வாஷ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. வெளியில் இன்ஸ்டண்ட்டாக நம்ம நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு டக்குன்னு கிளம்புறோம் அப்படின்னா கூட அங்கங்கே எடுத்து நீங்கள் டச்சப் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். வந்துட்டு கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டு நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கனாலும் முழுமையாக போகாது, பாதி தான் போகும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான எஃபெக்டிவான ஒரு ஹேர் இன்ஸ்டண்ட்டு ஹேர் டை தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம எந்த ஒரு ஹேர் டை நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணினாலும் ஒன் ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் சொன்னது கலர் சேஞ்ச் ஆகலை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. தொடர்ந்து எந்த ஒரு ஹேர் டை நம்ம அப்ளை பண்ணாலும் தொடர்ந்து நம்ம அதை பயன்படுத்திட்டு வரும்போது தான் அதனோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். இந் அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் தொடர்ந்து வாரம் ரெண்டு டைம் போட்டுட்டு வாங்க. நல்லா நிறைய முடி வந்து பிளாக்காக மாறுது, நீங்களே கண் கூட பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஹேர் டை தான். நம்ம இதில் கெமிக்கல் இல்லை, அதனால் எல்லாருமே பயப்படாமல் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருவேளை உங்களுக்கு பூண்டும் அலர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் கைகளில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு ஒவ்வாமையும் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்ளை தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு முடி வளர்ச்சியும் முடி சைனிங்காகவும் இருக்கும். நீங்கள் ஒரு பத்து நாள் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். வாரம் ரெண்டு டைம் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான். நான் கையிலையும் அப்ளை பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் நார்மல் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட போகாது. இந்த பூண்டு பொடியும் நீங்கள் தயிரும் அப்ளை பண்ணி கூட உங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கூட நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத ஹேர் பேக் தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இப்போது தண்ணியில் கைகளை வாஷ் பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் கூட போகவே இல்லை. அந்த பிளாக் கலர் அப்படியே பசை போல் பிடிச்சிக்கிச்சு. நார்மல் வாஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போகாது. ஷாம்பு வாஷ் பண்ணிங்கனாலும் முழுமையாக கலர் போகாது. அதனால் பயப்படாமல் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம சாத்துக்குடிலாம் கடையில் பழம் வாங்கிட்டு வந்தோம்னா அது உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அது ஈஸியாக எப்படி உரிக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி தோல்லாம் ரொம்ப ஒட்டிக்கும். இந்த சாத்துக்குடியில் தோல் ஒட்டியிருக்கும், இது உரிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறது கா மேல் பகுதியும் அடிப்பகுதியும் நீங்கள் கத்தியில் லைட்டாக கட் பண்ணிவிட்டு நாலு பக்கம் நாலு கீரல் போட்டிங்கன்னா போதும், சூப்பராக நம்ம உரித்து எடுத்துடலாம். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய், thank you, take care.